ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. காலையில் வந்து ராகி சேமியா தான் செஞ்சேன். மாவெல்லாம் இல்லை, காலியாக போச்சா, அதனால் இந்த மாதிரி சேமியா எப்போயாவது வாங்கி வச்சுருப்பேன். காலையில் நேரத்துக்கு நமக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. டக்குன்னு வேக வச்சு ஒரு நாட்டு சக்கரை தேங்காய் துருவி போட்டு கொடுத்தா நமக்கு காலைல டிஃபன் ரெடி ஆகிடும். காரமாக வேணாலும் நம்ம பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து கொடுத்துடலாம். ஈஸியான டிஃபன், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இட்லி, சாம்பார், சட்னின்னு பெரிய லிஸ்ட்டே போகும் டிஃபன்னா. அதை மாதிரி செய்கிறதுக்கு இது மாதிரி எப்போயாவது ஒரு நாள் செய்யலாம். மளிகை சாமான் வாங்கும்போது இது மாதிரி ஒரு 2 பாக்கெட் வாங்கி போட்டோன்னா டிஃபனு ஹெவியாக எதுவும் செய்யாத நேரத்தில் இந்த மாதிரி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சேமியா, ராகி சேமியா, ரவை இதெல்லாமே. உப்புமானாவே தெரிச்சு ஓடுறாங்க, ஏன்னு தெரியல. அதுக்கு இந்த ராகி சேமியா செஞ்சால் கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிட்ருவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். காலையில் வந்து தேங்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஞாயிற்றுக்கிழமைனா வழக்கம் போல் மீன் மார்க்கெட்டு தான் கிளம்பியாச்சு. மீன்லாம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்தது. ஓரளவுக்கு மீனெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி வந்து மதர்ஸ் டே. மதர்ஸ் டேனா என்ன சொல்கிறது, வருஷம் ஃபுல்லாகவே மதர்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு அம்மாக்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியம். ஆனால் இப்போ பரவாயில்ல, எல்லாத்துக்குமே நம்ம செலிப்ரேட் பண்ணுறாங்க. Mother's day, father's day, sister, பிரதருன்னு ஒவ்வொருத்துக்குமே எல்லா டேவும் செலிப்ரேட் பண்ணுற ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் மதர்ஸ் டே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாகவே இந்த மதர்ஸ் டே கொஞ்ச நாளாக செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் டே, இதுதான் நான் நிறைய கேள்விப்பட்டது நான் படிக்கும் போதெல்லாம். இப்போ தான் அந்த டே இந்த டேன்ட்டு என்னென்னமோ டே எல்லாம் கொண்டாடுறாங்க. சரி, எல்லா டேவும் கொண்டாடிட்டு போகட்டும். அதில் முக்கியமானது நமக்கு மதர்ஸ் டே. என் பசங்க எனக்கு ஆளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. நானும் ஒரு 15 இல்லை ஒரு 17 வருஷம் இருக்கும் நான் சின்ன பிள்ளையா அப்போ ஸ்கூல் படிக்கும்போது நானும் என்னோடய ரெண்டாவது அக்காவும் சேர்ந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு சாரீ எடுத்து கொடுத்தோம். ஒரு 500 ரூபாய். அப்போல்லாம் இந்த அபூர்வ சாரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. பெரிய பார்ட்ரு வச்சு அந்த பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். ஆனால் விலை கொஞ்சம் கம்மி தான். பச்சை கலரு, மெரூன் கலர் பார்டர், அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த சாரீ. நானும் அக்காவும் போயிட்டு சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தோம். இந்த உண்டியலில் காசு சேர்த்து வைப்போம் இல்லையா, அதை வச்சு வாங்கி கொடுத்ததுல எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா பச்சை கலர்னால் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவோட கல்யாண சாரீ பச்சை. லாஸ்ட்டாக இறந்தப்போ, அம்மா இப்போ இல்லை, இறந்தப்போ கொண்டு போகும்போது அவங்க மேலே போட்டிருந்த சாரியுமே பச்சை தான். அந்த அளவு எங்கள் அம்மா கிட்ட இல்லாத கலரே கிடையாது. பச்சைன்னா எந்த கலரில் எல்லா வகையான பச்சையுமே எங்கள் அம்மா வச்சுருப்பாங்க. அந்த சாரியெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் எங்கள் அம்மா வச்சுருக்க அந்த சாரீ. அதனால் பச்சைன்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே பச்சை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தான் நினைக்கிறேன். இயற்கையோட அழகு இல்லையா பச்சை. அந்த மாதிரி அம்மாவுக்கு அந்த சாரீ வாங்கி கொடுத்தது ஞாபகம் வந்தது எனக்கு. அது மாதிரி நம்ம பசங்க நமக்கு கொடுக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அன்றைக்கி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எங்கள் அம்மாவுக்கு சாரீ வாங்கி கொடுத்தப்போ. அதே மாதிரி இன்றைக்கி என் பசங்க எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம அம்மா இருக்கும்போதெல்லாம் திட்டுவோம் இல்லையா, ஏதாவது சொன்னாங்கன்னா உங்களுக்கு வேறு வேலைலாம் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பீங்க அப்படின்ட்டு. அப்போ கண்டிப்பாக எல்லா அம்மாக்களுமே சொல்லுவாங்க, நீங்கள் கல்யாணம் ஆகி உங்களுக்கு குழந்த பிறக்கும்ல, அப்போ தான் என்னோடய கஷ்டம் தெரியும் அப்படின்ட்டு. அது உண்மைதாங்க.
நம்ம கல்யாணம் ஆகும்போது தான் நம்ம பசங்க நம்மளை வந்து தொல்லை பண்ணும்போது நம்ம கஷ்டம் தெரியுது. சுகமான சுமைன்னு சொல்லுவாங்கள்ல, அது கரெக்டு தான் போல். சண்டே அன்றைக்கி நல்லா சமைச்சி சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கு கிளம்புனோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டு, நாங்கள் பார்க்கு போகிறதே எதுக்குன்னா அங்கே இருக்கிற தின்பண்டங்கள்லாம் வாங்கி தின்றதுக்கு தான், விளையாடுறதுக்கெல்லாம் கிடையாது. சனி ஞாயிறில் போனால் அவ்வளோ கூட்டமாக இருக்குது அந்த பார்க்கில். என்ன தான் இருக்குது தெரியல, அந்த பார்க்கில் இவ்வளோ கூட்டம் வந்து குமியுது. நாங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம், என் பசங்க இப்போ இந்த டப்பாக்காக வாங்கினாங்க. அந்த டப்பாவில் ஐஸ்கிரீம் தான் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கின சின்ன ஐஸ்கிரீம் தான் அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருந்தது. நைட்டு வந்து தோசை ஊற்றி மீன் குழம்பு வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு இனி மதர்ஸ் டேவை அழகாக செலிப்ரேட் பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் எப்படி மதர்ஸ் டேக்கு செலிப்ரேட் பண்ணீங்க? கண்டிப்பாக அம்மாக்கள் நம்ம இருக்கிற வரையும் லாஸ்ட் வரையும் கூட இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. அதனால் இருக்கும்போதே சின்ன சின்ன கிஃப்டெல்லாம் வாங்கி ஒரு ஞாபகமாக வச்சுக்கோங்க. இது மதர்ஸ் டேக்காக எனக்கு கொடுத்த கிஃப்ட். இது சின்னவ செஞ்சு பெரியவ செஞ்சு சின்னவ எனக்காக கொடுத்தது. இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, ஃப்ளவர் மாதிரி. பார்க்கவே ரொம்ப அழகாக சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. நல்லா இருக்குல்ல? இது வந்து பெரியவ செஞ்சு கொடுத்தது. இந்த ஹார்ட் வந்து ஃபேன் போட்டால் அப்படியே சுற்றுது. அழகாக இருந்தது பார்க்கவே. அவங்க எழுதியிருக்கிறத பாருங்கள்.
இது இப்படி ரொட்டேட் பண்ணிட்டு இது இப்படி கீழே வச்சுட்டு இப்போ அம்மா ஓப்பன் பண்ணுறாங்கன்னா இது இப்படி சுத்தம் அழகா.
சூப்பராக இருக்குது. Thank you.
Welcome.